இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷம் கழிச்சு ஒரு ட்ரைப், அதாவது ஒரு இஸ்ரவேல் கோத்திரத்தில் ஒரு கோத்திரம் இப்பொழுது மீண்டுமாக இஸ்ரவேலுக்கு திரும்பி வந்திருக்கிறது. எந்த கோத்திரம்னு கேட்டீங்கன்னா மனாசே கோத்திரம். இந்த மனாசே கோத்திரத்தை குறித்து காணாமல் போன பத்து கோத்திரம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? இஸ்ரவேல கோத்திரத்தை பன்னெண்டை ரெண்டா பிரிப்பாங்க. காணாமல் போன பத்து கோத்திரம், ரெண்டு கோத்திரம் யூதேயா பென்யமீன்னு சொல்லி. இந்த யூதாவும் பென்யமீனும் சேர்ந்து தான் யூதேயா. மா மிச்சம் பத்தும் காணாமல் போச்சு. எப்போனா ரெகபியாம் எரபியாம் காலத்தில் பிரிஞ்சு அதுக்கப்புறம் பாபிலோனிய சாம்ராஜ்ய காலத்தில் அவங்க காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த காணாமல் போன பத்து கோத்திரத்தில் ஒன்று தான் மனாசே கோத்திரம். இப்போ ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷம் கழிச்சு இப்போ அவங்க திரும்பி வந்திருக்கிறாங்க. வந்து தங்களுடைய இஸ்ரவேலுக்கு வந்து அவங்க குடியிருந்துக்கிறாங்க. அதாவது தங்களுடைய தேசத்துக்கு குடியேறிட்டாங்க மீண்டுமாக. இது ஒரு பக்கையில் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். அதாவது ஆண்டவர் ஏசாயால சொன்னார் இல்லையா, நாற்பத்தி மூணாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்திலிருந்து சொல்றார் இல்லையா, தெற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் நான் கூட்டி சேர்ப்பேன்னு சொன்ன அந்த காரியங்கள் நடக்குது. ஆனால் இவங்க எங்கிருந்து வந்திருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாமே இந்தியாவுக்குள்ள இருந்த வடகிழக்கு மக்கத்தை சா மக்களை சார்ந்தவர்கள். இவங்களுக்கு வந்துட்டு இந்த மனாசே கோத்திரம் இங்கே தான் வாழ்ந்திருக்கு. ஆனால் இவங்க முழுக்க முழுக்க அந்த இஸ்ரவேல் பாரம்பரியத்திலையும் அதுக்கு பின்புலத்திலையும் தான் இருக்காங்க. இப்போ ரவி மார்கள், அதாவது வேதத்தை படிக்கிறதுலையும் அது வளர்றதுலையும் இருக்கிறாங்க. இது ஏன் நான் உங்களுக்கு இவ்வளோ முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் எட்டு வசனங்கள் இருக்குது. அதில் கடைசியாக ஒவ்வொரு கோத்திரத்திலும் பன்னிரெண்டாயிரம் பேர் பன்னிரெண்டாயிரம் பேர் அங்கே கூட்டி சேர்ப்பாங்க. இவங்க தான் உபத்திரவ காலத்தில் பாதுகாக்கப்படுவாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த பன்னிரெண்டாயிரத்தில் ஒன்று தான் மனாசே கோத்திரம். இப்போ அந்த கோத்திரம் அங்கே வந்திருக்கு. ஒரு ஒரு கோத்திரமாக வந்து ஜாயின் ஆகிட்டே இருக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா பைபிளில் சொல்லப்பட்ட எல்லா கோத்திரமும் ஒன்றன் பின் ஒன்றாக வருகிறது. இது கடைசி காலத்தில் தான் அவங்க வருவாங்கன்னு இருக்கு. ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல கடைசி காலத்தில் வருவாங்கன்னு இருக்கு. இப்போ அந்த தீர்க்கதரிசனம் நடக்குது. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷமா இல்லாத ஒரு கோத்திரம் இப்போ வருது. தெளிவா இருக்கு. இவங்கள தான் ஒரு பன்னிரெண்டாயிரம் பேரை கர்த்தர் அந்த உபத்திரவ காலத்துக்கென்று நியாயப்பிரமாண காலம் அது ஏழு வருஷம் அதுக்கென்று வேறு பிரிக்க போகிறார். இப்போ ஒவ்வொரு கோத்திரமும் வர்றது நமக்கு இன்னொன்னு சொல்லுது, கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான இடத்துக்கு நாம் வர தொடங்கி விட்டோம். ஒரு பக்கம் பூமி அதிர்ச்சிகள், ஒரு பக்கம் பஞ்சங்கள், ஒரு பக்கம் யுத்தங்கள். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களும் திரும்பி வராங்க. நம்ம மிக துல்லியமாக கடைசி காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பது தெளிவாய் தெரிகிறது. கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.